அனைவருக்கும் ஜெய்பீம். அங்கிள் படிக்க வச்ச பல மாணவர்கள் மாணவிகளை நானும் ஒருத்தி தான். நான் இப்போ வந்து சோயல்ல வந்து அதாவது பிகாம் எல்எல்பி ஆனர்ஸ் வந்து தேர்ட் இயர் படிக்கிறேன். ஸோ என்னன்னா, மாணவர்களுக்காகவும் மக்களுக்காகவும் போராடிய ஒரு மாபெரும் தலைவருக்கு நீதி இல்லை. நாங்கள் என்ன ஒரு ரெண்டே ரெண்டு கோரிக்கை என்ன விடுறோம்னா, சிபிஐயிடம் ஒப்படைச்சிட்டாங்க தமிழக அரசு. என்னன்னா, அந்த டாக்குமெண்ட்ஸை, உரிய டாக்குமெண்ட்ஸை வந்து கொடுத்துட்டு அந்த கேஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க. அதே மாதிரி குற்றவாளிகளை ஏன் ஜாமீன்ல விடுவிக்கணும்? அவங்கள பெயில்ல ரிலீஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ். அந்த பெயில்ல ரிலீஸ் பண்ணாதீங்க. ரிலீஸ் பண்ணா எப்படி நம்ம குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும்? அதனால தயவு செய்து கேட்டுக்கிற, அவர் இந்த குற்றவாளிகளை பெயில்ல ரிலீஸே பண்ணாதீங்க. அதே மாதிரி அங்கிள் இறந்து இவ்வளவு வருடம், ஒன்றரை வருடம் ஆயிற்று. ஆனா இன்னுமே சம்போ செந்திலையும் சரி, மொட்டை கிருஷ்ணன் அவர்கள் இருவரையும் வந்து இந்த தமிழக அரசு இன்னும் வந்து பிடிக்கவே இல்லை. அதற்கு என்ன காரணம் என்று தெரியல. ஸோ இந்த மாபெரும் தலைவருக்காக நாங்கள் இங்க ஒன்று கூடி இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை, இந்த மாபெரும் மாணவர்களுக்காகவும் மக்களுக்காகவும் போராடிய மாபெரும் தலைவருக்கு நீதி வேண்டும் என்று கூறிதான் நாங்கள் எல்லாருமே போராட்டம் செஞ்சுன்னு இருக்கோம். ஸோ தயவு செஞ்சு சிபிஐயிடம் ஒப்படைச்சிட்டாங்க. அந்த உரிய டாக்குமெண்ட்ஸை தமிழக அரசு கொடுத்துட்டு கேஸை ஸ்டார்ட் பண்ணி குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய கோரிக்கை. அது மட்டும் இல்லை, அவங்க இப்போ குற்றவாளிகளை எல்லாம் பெயிலில் ரிலீஸ் பண்ண போறதா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ அவங்க எல்லாரும் ரிலீஸ் பண்ணக்கூடாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்பீம்.
ஜெய் பீம்! ஜெய் பீம்! ஜெய் பீம்!